இந்திய திருநாட்டின் 77வது குடியரசு தின விழாவில் பங்கேற்று சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பள்ளியின் தாளாளரும் சிங்காரவேலன் கல்வி அறக்கட்டளையின் நிறுவனருமான திரு சுகுமார் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவரும் எனது அருமை சகோதரரும் மருந்தாளருமான ஆனந்த மருந்தாளருமான அருமை தம்பி கோ மணி அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலருமான அருமை சகோதரர் ஆர். அன்பழகன் அவர்களே, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஆர். ஆறுமுகம் அவர்களே, ஊராட்சி செயலாளர் தனசேகர் அவர்களே, பள்ளியின் மதிப்பிற்குரிய அதாவது அதிர்ஷ்டகரமான ஆசிரியர் பெருமக்கள். ஏன்னா கொட்டாயிலையும் ஓட்டுக்கடையிலையும் இருந்த ஒரு பள்ளியில் நீங்கள்லாம் பள்ளியை நடத்திட்டு இருந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய சூப்பரான கிளாஸ் ரூமில் பள்ளியில் அழகாக பள்ளியை நிர்வகித்து வரும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியை மற்றும் அனைத்து இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும், பள்ளியின் வளர்ச்சி மட்டுமல்லாவது கோயிலின் திருப்பணியிலும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் துரைசாமி அவர்களுக்கும், என்னுடைய பாசத்திற்குரிய மருத்துவர் தீபா அவர்களுக்கும், மணிமாறன் அவர்களுக்கும், இங்கு குழுமியிருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அதாவது ஒரு விதையை போட்டால், ஒரு நடவு நட்டால் அதற்கு முதல்ல ஒரு தண்ணி ஊற்றுவாங்க. ஏன்னா அந்த செடிக்கு அந்த தண்ணி தான் உயிர். அந்த தண்ணி முதல்ல ஊத்துற தண்ணியில ஈரத்தை வச்சுக்கிட்டு தான் அந்த விதையோ செடியோ வளரும். அதுபோன்று ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் இந்த ஆரம்ப கல்வியானது வேருக்கு, விதைக்கு, செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது போன்று இந்த ஆரம்ப கல்வி.
இந்த ஆரம்ப கல்வி அந்த தண்ணீரை நன்றாக பயன்படுத்தினால்தான் அந்த செடியோ விதையோ நன்றாக வளர முடியும். அதுபோலத்தான் உங்களுக்கு இந்த ஆரம்ப கல்வி. இந்த ஆரம்ப கல்வியிலேயே முளையும் பயிர் விளையில விளையணும் ஆரம்பத்திலே தெரியும்னு சொல்லுவாங்க. அதுபோன்று இந்த ஆரம்ப கல்வியை நன்றாக ஒழுங்காக முறையாக ஆசிரியர்களுடைய சொல் கேட்டு சின்ன வயதிலேயே நீங்கள் எல்லாம் நன்றாக படித்தீர்களானால்தான் உங்களுடைய உயர்கல்வி, ஆரம்ப கல்விக்கு அதுக்கடுத்து நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை, கல்லூரி, அனைத்து கல்வி வளர்ச்சியும் சிறப்பாக அமையும். எனவே எந்த கல்வி அவசியம்? ஆ? ஆ? ஆரம்ப கல்வி. இப்ப நீங்க படிக்கிறீங்களே, இதுதான் ஆரம்ப கல்வி. சரியா? இந்த வயசுல நீங்கெல்லாம் நல்லா படிச்சு கடவுள் நம்பிக்கையோட நம்மளுடைய தேச தந்தைகள் சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி, நேரு, காமராஜர், வ.உ. சிதம்பரனார், சர்தார் வல்லபாய் பட்டேல், இந்த மாதிரி தேசத்திற்காக தன்னுடைய இன்னுயிரையும் சொத்து சுகங்களையும் இழந்து இந்த சுதந்திரத்தையும் குடியரசையும் வாங்கி கொடுத்தார்கள். அவர்களை போல் இல்லை என்றாலும் நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் இந்த பள்ளி இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தாளாளருக்கும் நல்ல பெயரை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் உங்கள் எதிர்காலத்தை வளமையாக மாற்றிக்கொள்வதற்காகவும் நீங்கள் என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். நல்லா படிச்சீங்கன்னா நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில நல்லா முன்னுக்கு வரலாம். எனவே ஆசிரியர்கள் சொல் கேட்டு நன்றாக படித்து நீங்கள் நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.